ஹாய் நண்பர்களே, இது வந்து மணி பிளான்ட்டு. இந்த மணி பிளான்ட் வச்சதுலேருந்து ஓரளவுக்கு மணி வந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா எல்லாம் சொன்னாங்க வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, வைக்கலான்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன என் மனசுப்படி வச்சா நல்லாயிருக்கும்னு நான் நினச்சி வச்சேன். அதே மாதிரி நல்லா இருக்குது. இது வந்து கண்ணாடி பவுல் வச்சுருக்கேன். அது வைக்கிற டைம் மட்டும்தான் நம்மளுக்கு ரொம்ப அவசியம். எப்படின்னா ஒரு சுக்கிர ஓரை, அப்புறம் குரு ஓரை, இதில் வந்து இந்த மணி பிளான்ட்டு நம்ம வைக்கணும். அது வீட்டுக்குள்ளே நாம் வைக்க வைக்க வச்சதுமே நல்லா வ நல்லா செழிப்பாக இருக்கும் இல்லையா? அப்படி இருந்துச்சுன்னா மணி எல்லா பிரச்சனையும் நல்லா பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். கொஞ்சம் வாடிருச்சுன்னா கொஞ்சம் எதிர்மறை இதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அதை மறுபடியும் நம்ம எடுத்துட்டு மறுபடியும் திரும்ப அதே கண்ணாடி இதில் நாம் வச்சுக்கலாம். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இது வச்சதுலேருந்து எனக்கு நல்லா இருக்குது. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள்.